Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பட்டர் நானும் அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக பன்னீர் பட்டர் மசாலாவும் எப்படி வீட்டிலே பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு, இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா வந்து அன்ஹெல்த்தினா ஈஸ்ட்டு சேர்த்து ஆக்டிவேட் பண்ணி செய்யுங்க. நான் ஈஸ்ட்டு சேர்க்கலை, அதனால் நான் பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் சேர்த்துருக்கேன். இது கூட கால் கப் அளவுக்கு தை தயிர் சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட்டு சேர்த்தா நீங்கள் ஈஸ்ட்டு சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், தயிர் இது எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன், அதனால் தண்ணி வந்து கால் கப் அளவுக்கு மட்டும்தான் போதும். அதை சேர்த்துட்டு தேவைன்னா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து தண்ணி பத்தலை, அதனால் இன்னொரு கால் கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் மாவுக்கு மொத்தமாக முக்கால் கப் தண்ணி தேவைப்படுது. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி எல்லாம் கரெக்டாக மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ வந்து இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுங்க. அப்போ தான் சாஃப்டாக வரும். மைதாங்கிறதுனால அதில் கையில் ஒட்டிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் பிசைய பிசைய அது ஒட்டாமல் வந்துடும். நல்லா பிசைஞ்சு எடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் நல்லா அடித்தாச்சு. அடித்ததுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு கையில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது மேலே லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவி இதை ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். அப்படின்னா தான் நல் அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக மாவு ஊறி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு குட்டி உருண்டையாக எடுத்துக்கோங்க. அப்படியே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாவை வந்து திரட்டி எடுத்துக்கலாம். லேசாக மைதா மாவில் பிரட்டிக்கோங்க. இதை ரவுண்டாக சப்பாத்தி மாதிரி இல்லாமல் ஓவல் ஷேப்புக்கு திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓவல் ஷேப்புக்கு திரட்டி எடுத்துக்கோங்க. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. கொஞ்சமாக எள்ளு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க, அது ஒட்டிக்கிடும்.
இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் திரட்டி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி அளவுக்கு ரொம்ப மெல்லிசாவும் திரட்டக்கூடாது, பூரி அளவுக்கு திண்ணமாகவும் திரட்டக்கூடாது. சப்பாத்தியை விட கொஞ்சம் தடிமனாக சுற்றிக்கோங்க, திரட்டிக்கோங்க. இப்போ இதை வந்து கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இந்த நாணை நார்மலாக எப்படி சுடுவாங்கன்னா, லேசாக தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே நாணை போட்டுருவாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி ஆயில் மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம திரட்டி வச்சுருக்கிற நாணை இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து அப்படியே கல்லோடு தூக்கி திருப்பி தீயில காட்டுவாங்க. அது வந்து எல்லாராலையும் செய்ய முடியாது, ரிஸ்க்கு. அந்த கல்லோடுங்கும் போது அது கீழே விழும். அதனால் நம்ம இப்படியே திருப்பி போட்டு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ப பபிள்ஸ் பபிள்ஸாக வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்குன்னு. இதை இப்படியே சாப்பிட்டா இது நார்மல் நான். இது மேலே பட்டர் தடவி சாப்பிட்டா பட்டர் நான், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இது சூடாக இருக்கும்போதே இது மேலே லேசாக பட்டர் தேய்ச்சி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட பட்டர் நான் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம்.
அதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ரஃப்பாக நறுக்குன ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு காஷ்மீரி வத்தல் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் வந்து காரம் இருக்காது, ஒரு கலருக்காக தான் சேர்க்குறோம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரஃப்பாக கட் பண்ண ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன கல்பாசி, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாம் நல்லா வதங்கி தொக்கு பதத்துக்கு நல்லா வத்தி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு சுருளை வதங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். இதை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற கல்பாசியும் பெருஞ்சீரகமும் ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்க தேவையில்லை. எனக்கு அதோடய ஃப்ளேவர் பிடிக்குங்கிறனால சேர்த்துருக்கேன். நார்மலாக பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு அது சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இரநூறு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இதை நல்லா ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மேரினேட் பண்ணிடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சி. இந்த டைமில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க பன்னீரெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதை லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை ஃப்ரை பண்ணாமல் அப்படியேவும் செய்யலாம். ஃப்ரை பண்ணி செய்யும்போது கொஞ்சம் மசாலா எல்லாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா பன்னீரையும் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு குட் ஒரு குட்டி பல்லாரி வெங்காயம் எடுத்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் எல்லாமே வதக்கி அரைச்சிருக்கோம். அந்த மசாலாவே இதில் தாளித்து செய்யலாம். நான் கூட வச்சு சாப்பிடும்போது இந்த பல்லாரி கடிப்பட்டால் தான் அந்த பட்டர் நான் அந்த பட்டர் மசாலா வந்து இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சே மசாலாவை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி க அலசி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வத்தல் எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கங்கே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைமில் நம்ம பன்னீரை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா உப்பு பன்னீர் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு வேக விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி தூவிக்கோங்க. இது மேலே கொஞ்சமாக க்ரீம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி க்ரீம் இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு.